அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் வந்து சில வெளியே சொல்ல முடியாத, மனித வாழ்க்கையில் வெளியே சொல்ல முடியாத ஒரு இன்டீரியர் தோஷம் ஒன்று இருக்கு. அது எல்லா மனிதனுக்குமே இருக்கும். எல்லா மனிதனுக்கும்னா சில குறிப்பிட்ட நபர்களுக்கு இருக்கும், பெண்களுக்கு இருக்கும். அப்ப இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆண்களுக்கு உறக்க நிலையில் வந்து விந்து வெளிப்படும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசு ஆகிறது, அவனுக்கு கல்யாணம் நடக்கலை. இன்றும் இரவில் வந்து சொப்பனத்தில் கலிதமாகி விடுகிறது. அதான் அவன் ஜாதகத்தோட அமைப்பு. அவனுக்கு அதை சரி பண்றதுக்கு வழி சொன்னா வந்து என்ன சொல்றான்னா, எல்லா மனிதனுக்கும் வந்து ஒரே ஒரு விஷயம்தான் உங்களுக்கு சொல்லுவேன். தீர்வு சொல்லுவதற்கு மனிதர் கிடைக்கும் போது காசை பத்தி நிறைய சிந்தனை பண்ணும். நீங்கள் உங்களுடைய கர்மாவை வந்து அழிப்பதற்கு காசை பத்தி தயவு செய்து சிந்தனை பண்ணாதீர்கள். இப்ப நான்லாம் வந்து இவ்வளவு தூரத்திற்கு வந்து தைரியமாக பேசி வந்து தனி மனிதன், எனக்கெல்லாம் சப்போர்ட்டிங் ஆள் கிடையாது, உயர்ந்து வந்ததற்கு காரணம் இந்த ஜோதிடம். ஏன்னா இதை பெருமையாக சொல்வதற்காக இந்த ஜோதிடத்தால தான் உயர்ந்து வந்தேன். அரசாங்கத்துல வேலை பார்த்தாலும் அரசாங்க வேலை என்ன செய்யும் தெரியுமா? நல்ல சாப்பாடு, ஒரு வீடு கட்டிக்கலாம், பிள்ளைகளை ஏதோ சாதாரணமா படிக்க வச்சுக்கலாம், பெரிய ஹை லெவல்ல படிக்க. ஜோதிடத்தை தூக்கின பிறகு ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் நமக்கு வந்து ஒரு பலாபலன் கிடைக்கக்கூடிய ஒரு புக்கு கூட கிடைச்சிச்சுன்னா அது எங்க இருக்குன்னு நேர கார்ல போய் அந்த இடத்துல வாங்கிட்டு வந்துடுவேன். அதுல நாலு கருத்துக்கள் நமக்கு கிடைச்சதுன்னா அதை வச்சு நம்ம வந்து பெரிய லெவலுக்கு வர முடியும். ஆமா, எல்லா எல்லாமே முடியும் அப்படின்னு. இப்ப சமீபத்தில் கூட வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஒரு இரநூறு நூறு கிலோமீட்டர் நூற்றம்பது கிலோமீட்டர் போய் ஒரு இடத்துல வந்து ஒரு புஸ்தகம், ஜோதிட புஸ்தகம் வந்து எனக்கு பார்த்தேன், ரொம்ப அது பிடிச்சது. மூணு புஸ்தகங்கள் வாங்கிட்டு வந்தேன். அப்ப அதெல்லாம் ஏன்னா அந்த இடத்துக்கு போய் அதையும் எழுதுன ஒரு ஒரு ஜோதிடர் தான், நம்மளோட ஒரு பத்து வயசு மூத்தவர். ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தார், நல்லா இருக்கியா தம்பி, நல்லா இருக்க நல்லா இருக்கியா அப்படின்னு. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நீங்கள் என்ன சொன்னான்னா, இந்த உறக்க நிலையில் பெண்களுக்கும் கலிதமாகும், பெண்களுக்கும் கலிதமாகும், பெண்களுக்கும் வந்து சுரோனிதம் வந்து கலிதமாகும். இதை வந்து ஜோதிடத்துல கண்டுபிடிச்சிருவோம். கேட்போம், என்னம்மா ஆள் வந்து இந்த கண்ணெல்லாம் உள்ள விழுந்து உள்ள உள்ள இருக்கும், மார்பெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா இத்தனைக்கான சின்னதா போயிடும், இந்த இடத்துல கழுத்துல வந்து உள்ள இருக்கும், என்ன அப்படின்னம்னா ஆமையா வெள்ளப்படுது அப்படிம்பாங்க.
வெள்ளைப்படுகிறது. பெண்களுக்கு ஆண்களுக்கு விந்து வெளியேறுதல், பெண்களுக்கு வந்து சுரோனிதம் வெளியேறும். வெளியாகி வந்து குடும்ப வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்டே இருக்காது. ராத்திரி போய் ஒருத்தர் வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பார். அவர் ஒருத்தர் இருக்கார், எல்லாம் நம்ம முனியாண்டி தான். அப்ப இவங்களையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு என்ன நீங்க வந்து செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி இரவில் சொப்பனத்தில் கலிதமாக கூடிய ஒரு நிலையில் இருக்கின்ற ஆண்கள் இடது பாதம் இருக்கு இல்லையா, இடது பாதத்தில் வந்து விளக்கெண்ணையை நல்லா தடவிட்டு படுக்கணும். எல்லாம் படுக்க போகும்போது எல்லாம் நீட் பண்ணி பெட்டில் எடுத்து வச்சுட்டு கால் கடியில் ஒரு துணியை விரிச்சுக்கிடுங்க. ஏன்னா அது எண்ணெய் வந்து பெட்டில் வந்து ஆயிடக்கூடாது. நம்ம விளக்கெண்ணெயை வந்து நல்லா இடது பாதத்தில் நல்லா மேல் கால் முதல் பாதம் வரைக்கும் நல்லா தடவி குளிர தடவிட்டு நீங்கள் வாட்டு படுங்க. கண்டிப்பாக சொப்பனத்தில் கலிதம் ஆகாது. இது நூறு பெர்சன்ட் உத்தரவாதம் கொடுக்க முடியும். இதற்காக நீங்க டாக்டர்கிட்ட போய் அங்க போய் செலவழிச்சு அப்படி பண்ணி இப்படி பண்ணி அதெல்லாம் நடக்காது. இது ஒரு விதமான என்னது ஒரு மாதிரியான எட்ஜனி தோஷம் அப்படிம்பாங்க. அது வந்து அப்படி கனவுல அப்படி வரும். பெண்களுக்கு வெவ்வேறு விதமான ஆண்கள் ரூபத்தில் வரும். இதை படிச்சவங்க நீங்க கொஞ்சம் என்ன சொல்றான்னா கூச்சப்படாம படிங்க. பெண்களுக்கு வெவ்வேறு ரூபமான ஆண்கள் கனவில் வந்து என்ன சொல்றான்னா அந்த நிலையை உண்டாக்கும். ஆண்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து வெவ்வேறு காலையில ஒரு பெண்ணை பார்த்துருப்பான், நைட்டு போய் படுப்பான், அதே பெண் ரூபத்துல வரும். டக்குன்னு என்ன சொன்னான்னா வண்டி வண்டி லீக் ஆகி போயிடும். அப்ப ஆண்கள் இடது பாதத்தில் விளக்கெண்ணெய் தடவி படுத்தால் இந்த இது அது கிட்டத்துல வராது. விளக்கெண்ணெய்க்கு அவ்வளவு பவர் உண்டு. பெண்கள் என்ன செய்யணும், தனக்கு இரவில் இந்த மாதிரி தொந்தரவு இருக்குது, வாரத்தில் ரெண்டு நாள் வந்து இந்த மாதிரி ஆஹ் சுரோனிதங்கள் வந்து லீக்கேஜ் ஆயிருது. இதனால் உடம்பு வந்து காலையில் எந்திக்கும் போது கை கால் உளைச்சல், போக்குவரத்து தன்மைகள் அதிகமாக இருக்கும், கஷ்டமா இருக்கும், குடும்பத்தில் இன்ட்ரெஸ்டடாக இருக்க முடியாது, இன்ட்ரெஸ்ட் இருக்காது குடும்ப வாழ்க்கைக்கு. கல்யாணம் நட நட கல்யாணம் நடக்காத கண்ணுக்கு பெண்கள் கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் வராது. அப்ப அவர்கள் என்ன செய்யணும்னா வலது பாதத்தில் நல்ல விளக்கெண்ணெய் நல்லா தடவி நைட் காலெல்லாம் சுத்தமா நைட்டு கழுவிட்டு அழகா சுத்தமா கழுவிட்டு வலது பாதத்தில் அடியில் வந்து என்ன சொன்னான்னா விளக்கெண்ணெய் தடவி மேல் பாதத்தில் நல்லா தடவி குளிர தடவிட்டு போடுங்க. கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படின்னா அது கிட்டத்தில் வராது. நீங்கள் வந்து ஹெல்த்தா இருப்பீங்க. இதை தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் செய்யணும். செஞ்சால் உங்களுக்கு இந்த ஆண்களுக்கு விந்து வெளியேறுதலும் பெண்களுக்கு விந்து வெளியே அந்த சுரோனிதனம் வெளியேறுதலும் முனியாண்டி தோஷம் அப்படிம்பாங்க. பெண்களுக்கு அது முனி தோஷம், ஆண்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து எட்ஜனி தோஷம் அப்படிம்பாங்க. ஆமா, ஆண்களுக்கு பெண், ஆண்களை கெடுப்பது பெண்களை வச்சு கெடுக்கும், பெண்களை கெடுப்பது ஆண்களை வச்சு கெடுக்கும். அது இவர்களை வந்து அடிட் பவர் ஆக்கிரும், அடிட் பவர் ஆக்கிரும். அடிட் பவர் ஆக்கி வந்து என்ன சொன்னா, காலையில யாரை பார்த்தோமோ நைட்டு வந்து என்ன சொன்னா வர வச்சிரும் பெண்களுக்கு. ஆண்கள் காலையில யாரை பார்த்தாங்கன்னா நைட்டு வந்து என்ன சொன்னா அதே ரூபத்துல வரும், தூங்கிக்கிட்டு இருப்பா மைனஸ். இது வெளியவே சொல்ல முடியாது. எத்தனையோ ஜோதிடத்துல நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. அதற்கு இதுதான் மருந்து. சிறப்பாக செய்யுங்க, சூப்பரா இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது, எந்த வித பாதிப்பு தன்மைகளும் வராது, கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக உங்களுடைய உடலில் இருக்கின்ற அந்த கோளாறு இந்த விளக்கெண்ணையால் எடுக்கும். அப்ப ஆண்களுக்கு இடது பாதமும் பெண்களுக்கு வலது பாதமும் தேய்ச்சிட்டு படுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்களும் பிரச்சனைகளும் இருக்காது என்பதற்கு உத்தரவாதம் தர முடியும். செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.